Praise the Lord. கர்த்தர் என்னையும் சாட்சியாக நிறுத்தினதுக்காக நன்றி சொல்கிறேன். இந்த இயர் ஸ்டார்டிங்லாம் நல்லா தான் போச்சு. நடுவில் வந்து எங்கள் அப்பாவுக்கு வாயில் பல்லு பக்கத்தில் வந்து புண்ணு இருக்குது சொல்லிட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டல் தான் போனோம். நார்மலாக வாயில் பல்லு பக்கத்தில் புண்ணுனா ஏதோ பல்லு எடுக்க போகிறோம் அப்படி தான் நினச்சி போனோம். அவங்க திடீர்னு அதை டெஸ்ட் பண்ணி எங்கள் அப்பா கேன்சருன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா கூட 4 பேர் பிறந்திருந்தாங்க. 3 பேருமே ஏதோ ஏதோ ஒரு வியாதியில் இறந்துட்டாங்க. அந்த மாதிரி அப்பாவுடைய அப்பா இருக்காங்கல்ல, அவங்களுடைய பேரண்ட்ஸில் கூட எந்த ஆம்பளை பசங்களும் இருக்க மாட்டாங்க. எங்கள் அப்பா குடி பழக்கமும் இல்லை, பாக்கும் போட மாட்டாங்க. திடீர்னு கேன்சர் சொன்னோன்னே எங்களால் ஏற்றுக்கவே முடியல. அது ஒரு பெரிய எங்களுக்கு இன்னும் ரொம்ப பயம் வந்தது. ஏன்னா அப்பா கூட வந்து 4 பேர் பிறந்தாங்க, 3 பேர் இல்லை. எங்கள் அப்பா மட்டும்தான் வந்து ஜீவனோடு இருக்காங்க. இப்போ எங்கள் அப்பாவுக்கும் கேன்சருன்றது எங்களுக்கு வந்து ஏற்றுக்கவும் முடியல. அது ஒரு சாபம் மாதிரி எங்கள் ஃபேமிலியில் இருந்துச்சு. ஸோ அன்னிலேருந்து ரொம்ப ப்ரேயர் பண்ணோம். சர்ச்லலாம் ப்ரேயர் பண்ணாங்க. இப்போ நோயினா நம்ம குணமாக்க முடியும், சாபக்கட்டு மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம யார்கிட்ட போவோம்? ஏசப்பா நீங்கள் தான் எங்களுக்கு செய்யணும், நீங்கள் தானே சொன்னீங்க சாபத்தை வந்து ஆசீர்வாதமாக மாற்றுவேன், எங்களுக்காக எங்களுடைய சாபத்தை உங்கள் மேலே ஏற்றுக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப ப்ரேயர் பண்ணோம். கரெக்டாக ஒரு 4 months அந்த பீரியடில் நாங்கள் இருந்தோம். கீமோதெரபி அதெல்லாம் ஏற்றும் போது எங்கள் அப்பா பொழைச்சிருவாங்களா அந்த மாதிரி தாட் போயிடும். ஏன்னா வந்து அது ரொம்ப அப்பாவோட உடம்ப டேமேஜ் பண்ணிருச்சு. 70 கிலோ இருந்தவங்க 40 கிலோ கம்மியாயிட்டாங்க. ஆனால் ஃபைனலாக அந்த 4 months எல்லா டெஸ்ட்டும் முடிச்சுட்டு நாங்கள் எக்ஸ்ரே எடுக்கும் போது தேவன் வந்து எங்கள் அப்பாவை ஜீவனோடு காத்தாங்க. அது மாத்திரம் இல்லை, நெக்ஸ்ட் வந்து நான் 5 years வேலைக்கு போகாமல் இருந்தேன் ஒரு சில விஷயத்துக்காக. அப்புறமா இந்த பீரியடில் நடந்தப்புறம் ஏதாவது வேலைக்கு போயிடணும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு. எங்களுக்கு ஒரு வண்டியும் தேவைப்பட்டது. எனக்கு நான் இது எல்லாமே ஏசப்பா கிட்ட தான் சொன்னேன். ஜூன் 5 வந்து எனக்கு வண்டி கொடுத்தாங்க. ஜூலை 2 நான் வேலைக்கு போய் செஞ்சேன். அவர் எல்லாமே ப்ரீ பிளான்டாக எது நடக்க போகுது, இந்த கீமோதெரப்பி இதெல்லாம் எடுக்கிறதுக்கும் நிறைய ரேட் ஆகும். அதுக்கு ஒரு எங்கள் அப்பாவுக்கு இந்த கேன்சருன்னு இந்த இஷ்யூ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் ஒரு இன்சூரன்ஸ்க்காக அலைஞ்சோம். கவர்மெண்ட் கொடுக்குற அந்த காப்பீட்டு திட்டத்துக்காக அலைஞ்சோம். நான் அப்போ தான் எங்கள் அம்மாட்ட சொன்னேன், நம்மளுக்கு யாருக்குமா இவ்வளோ நோய் வரப்போகுது, எதுக்கு அதெல்லாம் போய் எடுத்துகிட்டு இருக்கீங்க? ஆனால் எங்கள் அப்பாவுடைய அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அந்த காப்பீட்டு திட்டம் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ தேவன் எல்லாமே முன்னாடியே அறிஞ்சு ப்ரீ பிளான்டாக பண்ணி எங்களை இன்றைக்கி சாட்சியாக நிறுத்தியிருக்காரு. இன்றைக்கி எங்கள் அப்பா வேலைக்கு போய் இன்னும் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. தேவனால தான் இந்த சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்ற முடிஞ்சது. எங்களுடைய குடும்பத்தில் இருக்க சாபத்தை எங்கள் ப்ரேயர் மூலியமாக எங்கள் Church பாஸ்டர் ஆன்ட்டி நிறைய இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இது மூலியமாக ஆன்ட்டியோட ப்ரேயர் எங்கள் வீட்டுக்குள்ளே ஆன்ட்டி ஏசப்பா எங்கள் வீட்டுக்குள்ளே வரத்துக்கு வந்து எங்கள் அப்பா கிட்ட ஏசப்பா சொல்கிறதுக்கு ஒரு வேயும் கிடச்சிது. ஒரு வாட்டி ஆன்ட்டி வந்து ப்ரேயர் பண்ணும்போது அந்த பீரியடில் எங்கள் அப்பா மேலெல்லாம் ரொம்ப ஸ்மெல் வரும். ஆன்ட்டி வந்து இந்த இடத்துல கை வச்சு ரொம்ப ப்ரேயர் பண்ணாங்க.
அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ ஆன்ட்டிக்கெலாம் நான் ரொம்ப thanks சொல்கிறேன். ஏசப்பா எங்கள் அப்பாவோட ஜீவனை இது வரைக்கும் காத்து இன்னைக்கு எங்கள் அப்பா ஒர்க்கும் போக வச்சு இன்னுமே எங்கள் அப்பா சம்பாதிக்க வச்சாங்க. இது எல்லாம் ஏசப்பாவால் தான் முடிஞ்சுது. அவர் சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றி இன்னைக்கு எனக்கு ஒரு வேலையும் கொடுத்து நடத்தியிருக்காரு. ஏசப்பா இந்த சாட்சியை காத்து ஆசீர்வதிப்பாராக.